புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் பதினாறு. அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். சிந்தனை, எளிமை, நம்பிக்கை, நோக்கில் தூய்மை, வெளிப்படைத்தன்மை, மீளெழுதல் போன்றன சிறு பிள்ளைகளின் இயற்கையான குணங்களாகும். தீய எண்ணங்கள் கொள்ளும் அளவுக்கு அவர்கள் இன்னும் வளராதவர்கள். முரண்பாடுகள் வருகின்ற போது விரைவாகவே மன்னித்து மீண்டும் ஒன்றித்து விடுவார்கள். பெற்றோரின் பராமரிப்பிலே அசையாத நம்பிக்கை கொண்டவர்கள். இத்தகைய பண்புகளை நாங்கள் எம் இறைவனுடனான உறவில் கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் வளர்ந்து வருகின்ற போது, எமது அறிவு வளர்கின்ற போது, சிறு பிள்ளைகளாக இருந்தபோது கொண்டிருந்த பண்புகளுள் சிலவற்றை நாம் இழந்து விடுகின்றோம். ஆனால் இறைவனுடனான உறவிலே சிறு பிள்ளைகளின் பண்புகளை நாம் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. ஏனெனில் இப்பண்புகள் இறைவனில் முழுமையாக நம்பிக்கை கொள்வதற்கும் அவரில் முழுமையாக தங்கியிருப்பதற்கும் உதவியாக அமையும். சிறுவர்கள் பலவீனமும் உடையவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது அவர்கள் தங்களை தாங்களே பராமரித்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மற்றவர்களில் சிறப்பாக தம் பெற்றோரிலேயே தங்கியிருப்பர். இதனாலேயே கடவுளை நாம் அணுகிச் செல்வதற்கு குழந்தைகள் மிகச்சிறந்த மாதிரியாக இருக்கின்றார்கள். நாங்களும் குழந்தைகளைப் போன்ற எமது பலவீனத்தையும் தங்கியிருத்தலையும் நோக்க வேண்டும். நாங்கள் எங்களையே பராமரிக்க முடியாதவர்கள் என்பதை ஆழமான உறுதிப்பாட்டுடன் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் வளரும் போது எமது உடல் சார்ந்த தேவைகளை நாம் ஓரளவு திருப்தியாக செய்யக்கூடியதாக இருந்தாலும் எமது ஆன்மீக தேவைகளுக்காக நாம் எம்மால் எதையும் வழங்க முடியாது. இதற்காக நாம் முழுமையாக இறைவனின் இரக்கத்திலே தங்கியிருக்க வேண்டும். நாங்கள் ஆன்மீக பிராணிகள், ஆன்மீக நிறைவுக்காக ஏங்குபவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எமது உடல் சார்ந்த, உலகம் சார்ந்த தேவைகள் இந்த ஆன்மீக தேடலை ஒருபோதும் நிறைவு செய்ய மாட்டாதவை. கடவுள் கடவுள் மட்டுமே இந்த ஆன்மீக தாகத்தை தீர்க்க வல்லவர். வாழ்வில் எமது அணுகுமுறை என்னவென்று இன்று சிந்திப்போம். எமது முயற்சிகளால் எமது வாழ்வின் நிறைவை நிறைவேற்ற முயல்கின்றோமா? ஒரு குழந்தை தன் பெற்றோரில் முழுமையாக தங்கியிருப்பது போல நாமும் முழுமையாக இறைவனின் அருளில் தங்கியிருக்க வேண்டும். ஒரு குழந்தையை இன்று நாங்கள் எடுத்து நோக்கி சிந்தித்துக் கொள்வோம். அந்த குழந்தை எவ்வாறு மற்றவர்களில் தங்கியிருக்கின்றது என்று சிந்தித்து பார்ப்போம். அதே போல நாமும் ஆண்டவரில் தங்கியிருக்க முயல்வோமாக. செபம். ஆண்டவரே, ஒரு குழந்தையைப் போல எங்களுடைய உள்ளங்களையும் மாற்றியருளும். ஆமென்.